Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீட்டிருக்க, சுக்கிர பகவான் மிதுனமனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக 21/8/2025 அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடகமனையில் வீட்டிருக்கார் அல்லவா? எப்போ புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது 30/8/2025. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்பமனையில் வீட்டிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரகமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் எதில் நமக்கு நல்லது நடக்க போகுது, எந்த இடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சூரிய பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்ப ராசிநாதன் 12இல் போய் மறைவதும், உங்க ராசியிலேயே கேது பகவான் இருப்பதும் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி நடக்கும்போது சில வகையில் ஒரு விரயம் என்கின்ற அமைப்பு இருக்கும். அதாவது மன விரயம், என்ன விரயம், ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு விரய மாதிரி எதுவும் நடக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸுங்கிறது நிச்சயமாக சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணுமானா நிச்சயமாக இல்லை. இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி உங்கள் ராசிநாதனான சூரிய பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு வலுப்பெற்று ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஜெயமாகும். எந்த காரியத்தில் இறங்கி கொண்டு அதில் செயல்பட முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களோ அது வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு அர்த்தம்.
ஏற்கனவே அஷ்டம சனி இருக்கு. ஒரு சில சமயத்தில் மனக்குழப்பங்கள் இருக்கும். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சந்திரன் 12க்குரியவன். அப்போ ஏதோ ஒரு வகையில் மனசுல சில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். வெளியில பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி சிங்கம் மாதிரி இருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு ஃபியருங்கிறது நிச்சயமா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 17 வரை எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும், அவசரப்படக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, 7ஆம் இடத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேது உட்கார்ந்துருக்கு. 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கு. ஸோ ஆக்ரோஷமான பேச்சுக்களை கொடுத்து விடும். நிதானம் இல்லாமல் பேசிவிட்டு அதற்கப்புறம் அதை வருத்தப்படக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அதனால கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை என்கின்ற தன்மையில் இருப்பது நல்லது. அதே அஷ்டம சனியாக இருந்தாலும் இப்ப சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ எதையெல்லாம் வழிகள் என்று நினைத்து கொண்டு கடந்த 2-3 மாதங்களாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் நன்மை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. தடைகள் அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமா பொருளாதாரத்துக்கு எந்த தடை இல்லை. ஏன்னா குருவும் சுக்கிரனும் 2 பொருளாதார கிரகங்கள் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் அனுகிரகம் உண்டு. ஸோ இந்த மாதம் ஒரு குலதெய்வத்தை சென்று சந்தித்து வந்துட்டீர்கள், அங்கே ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா நிச்சயமாக ஜெயமாகும். அதில் மாற்று கருத்து இல்லை. பொருளாதாரம் நல்லா இருக்கு. ஆனால் என்ன செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா 2ஆம் அதிபதி 12ல் உட்கார்ந்துருக்கார்லவா, விரயஸ்தானத்தில் இருக்கல்லவா, அப்போ விரயம் ஏற்படும். அப்போ சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த சிம்மராசி என்பவர்கள் புத்திசாலித்தனம். சார் என்ன சார் சுப விரயம்? ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணங்கள் இருந்தது, அது ஈடேற முடியலன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் ஈடேறும். அதான் சொல்றேன், நினைத்தது ஒன்று நடக்கும். ஒரு குட் நியூஸ்ங்கிறது தெளிவாக உங்களுக்கு காமிக்கிறது. எதை வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதை செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ, அதில் ஒன்று நிச்சயமாக நடக்குங்கிறது தான் இந்த காலகட்டம்.
உங்க ராசிநாதன் வலுப்பெறுகிறது. அதாவது 12 மாதங்களுக்கு ஒரு முறை உங்க ராசிநாதன் உங்க ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு. அதிகாரம் கிடைக்க போகிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்க போகிறது, தலைமை பண்புங்கிறது இருக்கு. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சூரியனை போல சுற்றக்கூடிய அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா இந்த மாதம் ஏற்படுத்தும். அதுல மாற்று கருத்து இல்லை. அங்க கேது வேற உட்கார்ந்துட்டு இருக்கானே சார், தடை செய்வானா? ஞானத்தை கொடுப்பான் கேது. அப்போ உங்களுடைய உள் உணர்வு சக்திகளை வலுப்படுத்தி கொள்ளணும். அதாவது உங்க உள் உணர்விலிருந்து செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் சென்றீங்கன்னா ஜெயிப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அங்க கேது உட்கார்ந்துருக்கார், ஞானத்தை கொடுப்பதற்காக உட்கார்ந்துருக்கார். அவசரப்படக்கூடாது, பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதை உங்க அந்த இடத்துல இருந்து சுட்டி காமிக்கிறது. ஸோ இப்போ போய் நீங்கள் யாருக்காவது பணத்தை கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. இந்த சிம்மராசி என்பர்கள் பண விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. நீங்கள் யாரை நம்பி கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் போடணும் என்பதை யோசிக்க வேண்டும் சிம்மராசி என்பர்கள் பண விஷயத்தில். அதே சமயத்தில் ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு ஏற்றதா? நிச்சயமா ஏற்றது. ஏன்னா 4ஆம் அதிபதி கடந்த 3 மாதங்களாக ஒரு நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்றால் வலு குறைந்து இருந்தார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் கேதுவோடு சேர்ந்திருந்தார். இப்ப 2ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கார். 4க்குரியவன் தனக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. வீடு பற்றியான எண்ணங்கள் அல்லது ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இல்லை ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகளை காண்பிக்கிறது இந்த காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, இந்த செவ்வாய் என்கிறது நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் இதை சொல்லணும். ஏன்னா அந்த யோகாதிபதி பாக்யாதிபதி சுகத்தை கொடுக்கக்கூடியவன் கடந்த 3 மாதங்களாக ஒரு மாதிரியான நீச்சத்தன்மை கேதுவோடு சேர்ந்து ஒரு வலு குறைந்து இருந்தார் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நல்லா இருக்கார். அப்போ நிலம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்க போது சகோதர வகையில் இருந்து வந்த சின்ன கருத்து வேற்றுமைகள் கூட விலகக்கூடிய தன்மை. பட்டு நண்பர்கள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு இது இருந்தாலும் சரியான ரூபத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு போகிறது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளை பற்றி நீங்க பேசுறீங்க அப்படின்னா இப்போ குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 5க்குரியவன் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுமதி கொடுப்பினை இருக்கிறது.
அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா ஐந்துக்குரியவன் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கிற அஞ்சாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம், குழந்தைகளை குறிக்கக்கூடியது. அப்ப குழந்தைகளை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அவங்களுக்கு நீங்கள் செயல்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் சக்சஸாக அமையும். ஒரு சிலர் போய் படிக்கிறதுக்கான அமைப்புகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நன்றாக இருக்கிறது. அப்ப குழந்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள் உங்க சிந்தனையில் நிச்சயமாக உருவாக்கும். ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்திருக்கு. எங்க திருமண ஸ்தானத்தில் ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்திருக்குதுங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. 7 என்கிறது திருமணம், கணவன் அல்லது மனைவி. அப்ப அந்த இடத்துல ராகு இருக்கார். அப்ப ராகுன்னா ஒரு அந்நியர்கள். அப்போ உங்க குடும்ப விஷயத்தில் அந்நியர்களினுடைய குறுக்கீடு, தலையீடு கண்டிப்பாக கூடாது சிம்மராசி என்பர்கள். ஏங்க அங்க ஒரு பாங்கு, ஒரு வில்லங்கம் அங்க இருக்குதுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் ஒரு அந்யோன்யத்துக்கு கொண்டு போகணும். இல்லைன்னா கொத்தும், பாம்பு எப்படி கொத்துதல்ல. அப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிரும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்போ என்ன, கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு இருக்கணும். கணவன் தன்னுடைய கணவன், தன்னுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு பொதுநல தன்மைக்குள்ள என்ட்ரி ஆகணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஈகோ கிளாஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதுக்கெல்லாம் அனுமதிக்க கூடாது என்பதை சிம்மராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஆறுக்குரியவன் 8ல உட்கார்ந்திருக்கார். ஆறுங்கிறது கெடுதல், அதாவது சிம்மத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானைத்தான் சொல்லணும். சனி உங்களுக்கு நல்லது கிடையாது. அப்போ அந்த சனி பகவான் இப்போ 8ல உட்கார்ந்திருக்கார். தனக்கு 3 வலி என்கிற இடத்துல இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வலியை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சிம்மராசி என்பவர்கள் யாருக்காவது சனி திசை, சனி புத்தி இந்த மாதிரியான தன்மை, ஒரு புத்திநாதன், சனியினுடைய புத்திநாதன் செயல்பட்டு கொண்டிருக்குன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸ் இதுக்குள்ள போகவே கூடாது. இதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்காது, இழுத்தடித்து கொண்டே இருக்கும், மனசு அதை நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். வக்ரம் என்ன? உக்கிரமாக செயல்படுவது அல்லது இதுவரைக்கும் வலி கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வலியிலிருந்து நிவர்த்தி. அப்போ ஒரு வம்பு வழக்கு, ஒரு கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ விடை கொடுக்கக்கூடிய, சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போ சனி பகவான் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாரு, ஒரு நல்ல அமைப்பில் இருக்காருன்னா அதுக்கு சொல்யூஷன் உங்களுக்கு கொடுத்து விடும் அப்படின்னு அர்த்தம்.
சார், ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கணுமா? ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, சூரியன் கேதுவோடு சேர்றார். சூரியனுங்கிறது அப்பா. அப்போ அப்பா கேதுவோடு சேரும்போது இந்த சிம்மராசி என்பர்கள் அப்பாவினுடைய ஹெல்த் விஷயத்தை கண்டிப்பாக கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன் கால்வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள் சிம்மராசி என்பவர்களுக்கான வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஹெல்த்துலையும் கேர் எடுத்துக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் சுக்கிரன் குரு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குழந்தை சார்ந்த விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்லது, ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது, அன்றைய நாள் சனி பகவானுடைய ஜெயந்தி, சனி பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. அன்றைய தினம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் அல்லது எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருக்கின்றவர்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை அன்றைய தினம் வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு விடுதலை கிடைக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போல ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 திங்கட்கிழமை என்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அப்போ செவ்வாய் என்பது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும், ஒரு நல்ல பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள், தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், பாவகிரகங்களின் தொடர்பு அல்லது 6, 8, 12 அதிபதிகளுடைய தொடர்புல நிச்சயமாக இருக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கு விருப்பப்படுகிற அதற்கான கொடுப்பினை இருக்கிறதா இல்லையா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு இடமாற்றம், எப்போ எனக்கு ப்ரமோஷன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.